Natrinai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதி வெங்கடேசனுடைய வணக்கம். Natrinaiயின் தினமொரு துளியில் இன்று நான் மல்லிப்பூவின் மருத்துவ குணங்கள் சொல்ல வந்திருக்கேன். என்ன நேயர்களே, நான் உங்க வீட்டில் உங்க வீட்டுக்குள்ள வரலாமா? ஓகே, நம்ம வந்து மல்லிப்பூ தலைக்கு தான் வைக்கிறோம், சாமிக்கு போடுறோம். ஆனா இந்த மல்லிப்பூல ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். ஆஹ் நிறைய பெண்கள் மன அழுத்த பிரச்சனைகளில் இருப்பாங்க. அது இல்லாம ஒரு நிறைய பெண்களுக்கு உடம்பு சூடாகவே இருக்கும் எப்ப பார்த்தாலும். அந்த மாதிரி உள்ளவங்க கிடைக்கிற மல்லிப்பூ எடுத்து தலையில வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மைண்ட் ஃப்ரெஷ் ஆகும், பிளஸ் உடம்பு சூடு குறையும். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து அடிக்கடி வெளியே ஹோட்டல்ல சாப்பிடுவாங்க. அதனால உங்களுக்கு வந்து புழு பூச்சிகள், நாடா புழுக்கள் எல்லாம் வரும். அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மல்லிப்பூ எடுத்துட்டு ஒரு மூணு மூணோ நாலோ மல்லிப்பூ போதும் ஒரு நாளைக்கு. அதை எடுத்துட்டு நல்லா சுடு சுடு தண்ணியில கஷாயமா பண்ணிட்டு அது தினமும் குடிச்சிட்டு வந்து ஏதோ ஒரு டைம் டைம்ல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா புழு பூச்சிகள் எல்லாம் வயிற்றுல கெட்ட புழு பூச்சிகள் எல்லாம் சாகும். அதே மாதிரி அடிக்கடி six month once three months once medical ஷாப்ல வந்து பூச்சி மாத்திரை வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கலாம். இது இந்த மெடிசன்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். சிறுநீரக கற்கள் உள்ளவங்களுக்கு என்ன பண்ணலாம்னா, கிடைக்கிற ம மல்லிப்பூவை எடுத்துட்டு நிழல்ல உணர்த்தி அதை வந்து பவுடர் பண்ணி அந்த பவுடர் தண்ணியில போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறுநீரக கல் தானாவே கரைஞ்சிரும். மேற்கொண்டு ஆஸ்பத்திரிக்கு போய் ஆப்ரேஷன் பண்ணணும், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், அதெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லை. அதே மாதிரி சிறுநீரக கற்கள் இல்லாம யூரினரி இன்ஃபெக்ஷன், அதுல ஏதோ இன்னும் சம்திங்ஸ் ஏதாவது பிரச்சனைகள் உள்ளவங்க தினமும் ஒரு மல்லி மொட்டு மொக்கு மல்லி மல்லிப்பூ அது சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சரியாயிடும். நோய் எதிர்ப்பு சக்தி கம்மி உள்ளவங்க தென் டெய்லி ஒரு ஃபோர் நான் நாலு அஞ்சு மல்லி மல்லிப்பூ சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். யூஸ்வலாவே மல்லிப்பூ ரொம்ப தலைவலி தரும் சொல்லுவாங்க. ஆனா இதே மல்லிப்பூல தலைவலி தடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. அது எப்படின்னா, நிறைய தலைவலி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி டைம்ல ஒரு நாலஞ்சு மல்லிப்பூ எடுத்துக்கிட்டு அதை வந்து கையில நல்லா நசுக்கி அந்த சாறு வந்து எந்த இடத்துல தலைவலி இருக்கோ அந்த இடத்துல போட்டு விடலாம். அப்ப நமக்கு தலைவலி உடனே கேட்கும். மல்லிப்பூ ஒரு குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு சில நேருக்கு சில பெண்களுக்கு ஆஹ் தாய்ப்பால் வந்து நிறைய வந்துட்டே இருக்கும். அது வந்து குறைக்கணும்னா இந்த மல்லிப்பூ எடுத்துட்டு மார்பகத்துல கட்டணும் கட்டினீங்கன்னா அந்த பால் குறையும். ஸோ வெளியில வரதெல்லாம் சரியாயிடும். அப்புறம் மார்பு வலியும் சரியாகும். ஓகே, மல்லிப்பூ பூ மல்லி இவ்வளோ இல்லாம தைலம் கூட தைலமாக யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப நாளா அடிபட்டு இந்த காயம் ஆறாம இருக்கும், வீக்கம் இருக்கும், கை கால் வீக்கம் சரியாகாது, புழு பூச்சி கடிச்சு ரொம்ப நாளா காலா கை கால் ஆறாமே கால காயங்கள் ஆறாமே இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க கிடைக்கிற மல்லிப்பூ எடுத்துட்டு நசுக்கி தைலம் மாதிரி இந்த பேஸ்ட் மாதிரி பண்ணி அந்த இடத்துல தடவி விட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும். கிடைக்கிற மல்லிப்பூவை வாங்கிட்டு நல்லா சு சுடு தண்ணியில இது கஷாயமா பண்ணி பனக்கல் கண்டோட சாப்பிட்டீங்கன்னா மஞ்சக்காமலே சரியாகும். கண் பார்வை, கண்ணில் உள்ள வளர சதைகள் அது எல்லாமே வளராம தடுக்கும். இதெல்லாம் நேர்களே மல்லிப்பூ மருத்துவ குணங்கள் சொல்லியிருக்கேன். என்னவா சொல்றாங்கன்னு இல்லாம நம்ம வீட்டுல வந்து மல்லிப்பூன்னு ஒரு மருந்து இருந்தாலே போதும், நம்ம எல்லா பிரச்சனைகளும் சரி பண்ணிக்கலாம். நன்றி நேர்களே.